அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து நாம் கடந்த பகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இருபதாயிரம் பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தின் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலை இந்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், தன்வரிப்பு நடைபெறும் நாளின் காலை புலர்தரும் விசுவாமித்திர முனிவரை வணங்கி அவரது ஆசியை Raman பெறுதலும். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி எட்டு. வருகை செய்த தன்வரிப்பை வரவேற்கும் காலையிலே அரும்பும் உள்ள காதல் என்னும் அறம் வளர்க்கும் சோலையிலே உருகி நெஞ்சம் Raman உள்ளே ஓங்கும் ஊக்கம் ஆலையிலே பெருக்கு வினை ஊக்கி ஆக்க பெருகு வெற்றி மாலையிலே. இது அந்த நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வருகை செய்த தன்வரிப்பை வரவேற்கும் காலையிலே, இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். சீதைக்கு திருமணம் செய்வதற்காக வருகை செய்த தன்வரிப்பு நிகழ்ச்சியை அந்த நாளின் காலையே வந்து வரவேற்றது. அரும்பும் உள்ள காதல் என்னும் அறம் வளர்க்கும் சோலையிலே, இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். அவ்வாறு வரவேற்கும் அந்த காலை வேளையிலே ராமனின் உள்ளத்துள்ளே மொட்டாக அரும்பி எழும் காதல் என்கிற அறமே வளர்க்கின்ற அறச்சோலை போன்ற இன்பமயமான தூய உள்ளத்தின் உள்ளே உருகி நெஞ்சம் Raman உள்ளே ஓங்கும் ஊக்கம் ஆலையிலே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். சீதை மேல் Raman கொண்ட காதலால் உள்ளம் உருகி உள்ளம் உருக்கும் காதலின் காரணத்தால் அந்த சிவவில்லை வளைத்தே தீர வேண்டும் என்கிற உணர்வு Raman உள்ளே ஓங்கி ஊக்கம் பெற்றது. அவ்வாறு சீதையின் மேல் கொண்ட காதலினால் ஓங்கி நின்ற ஊக்க உணர்வானது எப்படி இருந்தது என்றால், ஆலையிலே பெருக்கு வினை ஊக்கியாக்க பெருகு வெற்றி மாலையிலே. தொழிற்சாலைகளில் வேதி வினைகளில் பயன்படுத்தும் கேட்டலிஸ்ட் என்னும் வினை ஊக்கிகள் ஆலையின் உற்பத்தி செய்யப்படும் பொருளின் உற்பத்தி வேகத்தையும் பொருளின் உற்பத்தியாகும் அளவையும் கூட்டுவது போல் ராமனின் நெஞ்சத்துள்ளே அறச்சோலையாக நின்ற அந்த காதலும் அவனை ஊக்கப்படுத்தி தூண்டும் வினை ஊக்கியை போன்று செயல்பட்டு ராமனுக்கு சிவவில்லை வளைப்பதில் வெற்றியை பெருக வைத்து அவனுக்கு வெற்றி மாலையை தரும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாகும். செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.